நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ARMSTRONG TV.
பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்கள் நேரடியாக வந்து எங்களோடு இருந்து நாங்கள் என்னென்னலாம் கேட்டோமோ அதையெல்லாம் செய்து கொடுத்தார்கள். நியூ காலேஜ் வேணும், அடுத்த 5 நிமிஷத்துல நியூ காலேஜ். மக்கா பள்ளிவாசல் வேணும், அடுத்த 5 நிமிஷத்துல மக்கா பள்ளிவாசல். ஆம்புலன்ஸ் வேணும், உடனடியாக ஆம்புலன்ஸ். எங்களுக்கு நாங்கள் இழந்த போது, எங்கள் தந்தையை இழந்த போது ஒன்னொரு தந்தையாக எங்களுக்கு வந்திருந்தார் பேராசிரியர் ஜவஹர்லால் அவர்கள். அவர்களை நாங்கள் மறக்க மாட்டோம். சின்ன வயசுல பல்வேறு விதமான உத்வேகங்களை, வரலாற்றுகளை எங்களுக்கு ஏற்படுத்தியவர், எனக்கும் சகோதரர் பாக்கர் அவர்களுக்கும் ஏற்படுத்தியவர் பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்கள். ஆனால் அவர் மரணத்தின் போது அவரை பார்த்து அவர் கதறியது, அவருடைய உடல்கள் ஆடியதை சகோதரர் யூசுப் அவர்கள் சொல்லும் போது நாங்கள் உண்மையிலேயே, ஏன்னா எப்படிப்பட்ட உறவுன்னு எனக்கு தான் தெரியும். இப்போ இங்கே இருக்கக்கூடிய ஒரு சில சகோதரர்கள் ஆசாத் புகாரி போன்றவங்க இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இஸ்லாமிய மக்கள் மத்தியில் எழுச்சி ஏற்பட வேண்டும், அந்த இஸ்லாமிய மக்கள் விடுதலை பெற வேண்டும், பயத்திலிருந்தும் அச்சத்திலிருந்தும் வர வேண்டும் என்பதற்காக சென்னையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சாலைகளிலும் சகோதரர் பாக்கருடைய RX 100 போகும். அது பின்னாடி பேராசிரியர் ஜவாஹிருல்லா இருப்பார். எங்க பார்த்தாலும், எந்த இடத்துல பார்த்தாலும் இவங்க 2 பேர் தான் இருப்பாங்க. இன்னைக்கு இவ்வளவு பெரிய எழுச்சி வந்திருக்கின்றால் அது தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவாக இருக்கட்டும், SDPயாக இருக்கட்டும், அனைத்து இஸ்லாமிய இயக்கங்களும் இவ்வளவு பெரிய வீரியமாக வந்திருக்கின்றால் அதற்கு அற்புதமான உழைப்பு, அந்த மிகப்பெரிய கட்டமைப்பான உழைப்பு சகோதரர் பாக்கர். அவர் எழுச்சியா பேசுவார். The great administration power சகோதரர் ஜவாஹிருல்லா சாப்பிட்டார். அதை கொண்டு வந்து இன்னைக்கு பிஜே பொது நூறட்டத்தில் வந்தார்னா அதற்கு மிக முக்கியமான காரணம் ஜவாஹிருல்லா சாப் அவர்களும் பாக்கர் அவர்களும் தான். ஜாக்கில் இருந்து எவ்வளவு டெக்னிக்கா உள்ள அவர் கொண்டு வந்தாங்கிறது அந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு தான் தெரியும்.
நாம் பார்க்கும்போது விதிவிலக்குகள் எல்லா இடத்துலையும் ஒன்று. ஆனால் பெரும்பாலான இளைய தலைமுறை ஒரு சமூக அக்கறை அதிகமில்லாமல் வளர்ந்து வருகிறார்களோ என்ற ஒரு எண்ணம் ஏற்படுகின்றது. அப்படியான ஒரு சூழல்ல ஒரு இளைஞன், ஒரு வாலிபன் எப்படி தன்னுடைய இளமை காலத்தை எல்லாம் இறைவனும் அவனுடைய தூதரும் காட்டிய வழியில தன்னை அர்ப்பணித்து கொண்டான் என்ற அந்த வரலாற்றை பதிவு செய்து அதன் மூலமாக இன்றைய தலைமுறைக்கு ஒரு ஆக்கமும் ஊக்கமும் எழுச்சியும் ஏற்படுத்த வேண்டும் என்பது மட்டும்தான் இந்த கூட்டத்தினுடைய ஒரே நோக்கம் என்பதை நான் முதலிலே பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றேன்.
எனக்கு முன்னர் உரையாற்றிய சகோதரர் முனீர் சொன்னார், எழுச்சியை ஏற்படுத்துவதற்காக கடந்த காலங்களிலே வாழ்ந்த பெரும் தலைவர்களை எல்லாம் நாம் நினைவு கூறுகின்றோம். திப்பு சுல்தானை நினைவு கூறுகின்றோம். அரசியல் நிர்ணய சபையில் இருந்து கொண்டு இந்த நாட்டினுடைய இணைப்பு மொழியாக ஒரு மொழி இருக்க வேண்டுமென்றால் அது எங்கள் தாய்மொழி தமிழுக்கு தான் உண்டு என்று முழங்கிய கண்ணியத்திற்குரிய காயிதே மில்லத் முகமது இஸ்மாயில் சாஹிப்பை நினைவு கூறுகிறோம்.
பகிர்ந்து கொள்ளும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்றிய தமிழ்நாட்டினுடைய மிக முக்கியமான அனைத்து ஆளுமைகளுக்கும், இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய இந்திய தௌஹீத் ஜமாத்தினுடைய மாநில மாவட்ட நிர்வாகிகளுக்கும், தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் மற்றும் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய நிர்வாகிகளுக்கும், இந்த நிகழ்வை சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்த தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் வடசென்னை கிழக்கு மாவட்டத்தினுடைய நிர்வாகிகளுக்கும் ராயபுரம் பகுதி நிர்வாகிகளுக்கும் எங்களது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.